அனைவருக்கும் வணக்கம். புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா தன்னார்வருக்கான வருகை பதிவு வந்து எவ்வாறு மேற்கொள்ளும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கற்போருக்கான வருகையை வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்களுடைய டிஎன்எஸ்இடி ஆப் வந்து அப்டேட்டில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்கு முதல்ல உங்களை ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே சர்ச் பாரில் டிஎன்எஸ்இடி அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதை கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. இதில் அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்த ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பள்ளிக்கும் பார்த்தீங்கன்னா டைஸ் நம்பர் தான் யூசர் ஐடி, பாஸ்வேர்டுங்கிறது உங்கள் பள்ளிக்கான பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஓப்பன்னு இப்போ வந்து காட்டினதுக்கப்புறம் நான் வந்து நான் லாகின் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன்னு கொடுத்த டிஎன்எஸ்சிடி ஆப் வந்து எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் இண்டிவிஜுவல் லாகின்ல இருக்கேன். அதனால் கீழே வந்து நமக்கு மோர் ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் பள்ளிக்கான யூசர் டைஸ் நம்பரையும் அதுக்கான பாஸ்வேர்டை நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இப்படி வந்திருக்கும். இதில் பார்த்திங்கன்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் ரெண்டு ஐக்கான் வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. லேர்னர்ஸ் அட்டண்டன்ஸும் வாலண்டியர்ஸ் அட்டண்டன்ஸும் கொடுத்துருப்பாங்க. வாலண்டியர் அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் யாரை வந்து வாலண்டியராக போட்டிருக்கீங்களோ அவங்க நேம் காட்டியிருப்பாங்க. அவங்க ப்ரெசென்ட் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சேவுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி இருப்பாங்க லேர்னர்ஸ் அட்டண்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் யார் யார் ப்ரெசென்ட் ஆயிருக்காங்களோ நீங்கள் மேப்பிங் பண்ண உங்கள் நேம் லிஸ்ட்டு இதில் வந்திருக்கும். யார் யார் ப்ரெசென்ட் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பீன் வந்திருக்கும். ஒரு வேளை வந்து ஆப்சண்ட் ஆயிருந்தால் அவங்களுக்கு ஆப்சண்ட் அப்படிங்கிற இதை வந்து நீங்கள் போட்டுட்டு யார் யார் ஆப்ஷனோ அவங்களுக்கு போட்டுட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துடலாம். இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து வாலண்டியர்ஸ் அட்டன்ஸ் அட்டண்டன்ஸும் லேர்னர்ஸோட அட்டண்டன்ஸும் வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.